இந்தியாவுக்கு பெருமை தேடி தந்த சந்திரயான் 3 திட்ட இயக்குனர் டாக்டர் பி வீரமுத்துவேல். இவரை பெருமைப்படுத்தும் விதமாக சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜில் ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. இவர் அந்த கல்லூரியோட முன்னாள் மாணவரும் கூட. அந்த கல்லூரியிலிருந்து தான் அவருடைய பயணமே ஆரம்பமாகுது. 1998ஆம் ஆண்டு சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜில் தான் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சாரு டாக்டர் பி வீரமுத்துவேல்.
ஆமா. அந்த சந்திரயான் 3 தான் நமக்கு இந்தியா தான் முதல் முதல்ல நிலவோட தென் துருவத்துல கால் பதிச்சுது அப்படிங்கிற பெருமையை வாங்கி கொடுத்தது சந்திரயான் 3 தான். அதுல நிறைய சுவாரஸ்யங்கள் இருக்கும். அதுல விக்ரம் லேண்டர் வந்து எப்படி உருவாச்சு, சந்திரயான் செயல்படுத்தும் போது நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு எல்லாருக்குமே ஆர்வம் இருக்கும்ல. அதை பத்தி பேசுறதுக்காக தான் வராரு நாளைக்கு, அதாவது அக்டோபர் 3ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு வெஸ்ட் தாம்பரத்துல உள்ள அந்த சாய்ராம் இன்ஜினியரிங் கேம்பஸ்ல தான், காலேஜோட கேம்பஸ்ல இந்த நிகழ்ச்சி வந்து நடக்க போகுது. சந்திரயான் பத்தி மட்டும் இல்லாம இந்திய விஞ்ஞான வளர்ச்சி பத்தியும் தெரிஞ்சுக்கிறதுக்காக அங்க வந்து கலந்துக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறத சொல்லிக்கலாம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. எனது வாழ்வே எனது செய்தி அப்படின்னு சொல்லி மறைந்த மகாத்மா காந்தியடிகள் அவருடைய 154வது பிறந்த தினம் இன்று. ஒற்றுமை, அமைதி, அகிம்சை, சத்தியம், அறவழி அப்படின்னு எண்ணற்ற நல்ல விஷயங்களை நமக்காக நம்ம நாட்டுக்காக சொல்லிட்டு வந்து போயிருக்காரு. அவர் வந்து மனசுல நினைச்சுக்கணும் எப்பயுமே, இன்னைக்கு மட்டும் இல்லை, எப்பயுமே நினைச்சுக்கணும்.
ஆமா, எல்லா காலகட்டத்துக்கும் தேவைப்படுறவராக தான் காந்தியடிகள் இருந்துட்டே இருப்பாரு. அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டுல காமராஜர், முன்னாள் முதலமைச்சர், கல்வி கண் திறந்த காமராஜரோட நினைவு தினம், அவரையும் நினைவு கூர்றது வந்து ரொம்ப அவசியமா தான் இருக்கு இந்த காலகட்டத்துல. ஸோ 2 பேரையும் நினைவு கூர்ந்துட்டு அடுத்து
அரசியல்வாதிகளை பத்தி பார்ப்போம். மகாத்மா காந்தி நம்ம தேச தந்தையுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு எல்லா தலைவர்களும் முக்கியமான அதிகாரிகள் எல்லாருமே அவருடைய படத்துக்கு, அவருடைய நினைவிடத்துக்கு போய் அஞ்சலிலாம் செலுத்தி மரியாதைலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வரிசையில பாரத பிரதமர் மோடி வந்து மரியாதை வந்து செலுத்தினாரு.
பாரத பிரதமரா?
கார்கேயும் வந்து மரியாதை செலுத்தினாரு. எல்லாருமே செலுத்தியிருந்தாங்க.
ஓகே.
தமிழ்நாட்டுல பாக்குறப்ப முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் ஆளுநர் ஆர் என் ரவியும் ஒரே நேரத்துல கலந்துக்கிட்டு அந்த காந்தியுடைய படத்துக்கு மரியாதையை வந்து செலுத்தினாங்க.
ஆமா, இங்க சென்னை அரசு அருங்காட்சியகத்துல உள்ள அந்த காந்தி சிலைக்கு வந்து மரியாதையெல்லாம் ஒன்னா சேர்ந்து சிரிச்சுக்கிட்டே வந்து பண்ணாங்க. எப்பவும் நேருக்கு நேரா நிக்கிறவங்க இன்னைக்கு ஒன்னா வந்து மலர் தூவி மாலையெல்லாம் போட்டு மரியாதை பண்ணிட்டு, அதுக்கப்புறம் அந்த காந்தி புகழ் வணக்க பாடலை வந்து 2 பேரும் சேர் போட்டு உட்காந்து கேட்டு ரசிச்சுட்டு கிளம்பியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு.
ஓகே, ஆமா, ஆக்சுவலி காந்தி அறவழி தானேப்பா சொல்றாங்க. கொள்கை வேறுபட்டாலுமே எல்லாருமே மனிதர்கள் தானே, இங்க எல்லாரையுமே அனுசரிச்சு தான் வந்து போயாகணும்.
ஆமா, எதிர்க்கிறது கொள்கையா தான் இருக்கணும், மனிதனா இல்லை அப்படிங்கிறது இதுல தெரியுது.
ஆமா, இது காந்தி சொன்ன ஒரு கோட்பாடும் கூட தான். இன்னொரு பக்கம் என்னன்னா, காந்தியடிகள் காவலர் விருது வந்து வழங்க முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்காரு. எதற்காகனா மதுவிலக்கு அமலாக்க பணியில சிறப்பா செயலாற்றுனாங்க அப்படிங்கிறதுக்காக.
ஓகே.
யார் யாருக்குன்னு முதல்ல பாத்திரலாம். சசங் சாய், அப்புறம் காசி விஸ்வநாதன், முனியசாமி, பாண்டியன், ரங்கநாதன் இவங்க எல்லாருக்குமே வந்து விருது அறிவிச்சிருக்காங்க. எல்லாருமே காவலர்கள். இதுல என்னன்னா வந்து அமலாக்க மது விலக்கு அமலாக்க பணியில சிறப்பா வந்து பணியாற்றுனாங்களாம்.
ம்ஹ்ம். ம்.
யார் டாஸ்மாக் நடத்துறது? தமிழ்நாடு அரசே டாஸ்மாக் நடத்துறாங்க. அதுலேயே இவங்க மது விலக்கு வந்து சிறப்பா கடைபிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு விருது கொடுக்குறாங்க.
ஆமா.
ஜனவரி 26 நம்ம குடியரசு தினத்தன்னைக்கு விருது வழங்கப்படுமா.
இது ஆ.
ஒவ்வொரு காவலருக்கும் 40,000 ரூபா ரொக்கமும் வந்து வழங்கப்படும்லாம் சொல்றாங்க.
ஓகே.
நல்ல விஷயம்தான். இவங்களே விற்பாங்களா, இவங்களே அதை தடுக்கிறதுக்கு சிறப்பா செயலாற்றினவங்களுக்கு பாராட்டு பத்திரம் வாசிப்பாங்களாம்.
ஆனா இந்த பக்கம் ஒருவேளை விக்கிறத விட அந்த தடுக்கிறது ஓவர்டேக் போய் பண்ணி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
அப்ப கண்ட்ரோல் பண்ணுவாங்க அதை.
எத தடுக்க கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணுவாங்களா?
ஆமா, நடத்துறதே அவங்க தானே நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
திமுக கட்சிக்காரங்க தான் நிறைய பேர் டாஸ்மாக்கு விற்பனையாளர்களாவே இருக்காங்க.
ஆமா.
அவங்க தான் நிறைய கம்பெனிக்கு வச்சு மேனுஃபேக்சரிங்லாம் பண்றாங்க.
ஆமா. அதிமுகவும், திமுகவை சேர்ந்தவர்கள் தான் அந்த ஒயின் ஷாப்லாம் டெண்டர் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஐயோ! எப்படி நிறுத்துவாங்க?
அப்ப அதுக்கு பாதிப்பு வந்தா விடுவாங்களா?
விடவே மாட்டாங்க தான்.
ஓகே, இன்னொரு பக்கம் என்னன்னா மாவட்ட செயலாளர்களை காணொலி காட்சி மூலமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து நேற்று சந்திச்சு பேசியிருக்காரு.
ம்.
அதுல 72 மாவட்ட செயலாளர்கள், அதே மாதிரி 234 சட்டமன்ற தொகுதிகளுடைய திமுகவுடைய அந்த பார்வையாளர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அதுல ஸ்ட்ரிக்டா உத்தரவு போட்டிருக்காங்க, நாடாளுமன்ற தேர்தலில் எங்கேயாவது வீக் ஆச்சுன்னா அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் தூக்கி அடிக்கப்படுவார்கள்ங்கிறத சொல்லியிருக்காரு.
ம். ஓ! இது
இங்க எடப்பாடி பழனிசாமி இந்த மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் கொஞ்சம் மறு அமைப்பெல்லாம் செஞ்சு சீரெல்லாம் படுத்தினாரு.
ம்.
உடனே இவர் வந்து நம்ம மறுசீரமைப்ப முடியாது, ஆனா நான் ஸ்ட்ரிக்டா இருக்கேன்னு காட்டிக்கிறாரு முதல்வர் மு க ஸ்டாலின்.
ஆமா. ஒருவேளை தோத்துட்டாங்கன்னா, அந்த தொகுதிக்கு யாரு பொறுப்போ அந்த மாவட்ட செயலாளர தூக்கி அடிச்சுருவாங்களா?
ஆமா.
ஓகே. எந்தெந்த தொகுதி போப்போதுன்னு தெரியல. ஆனா வேலைய வந்து 2 கட்சிகளுமே ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான் தெரியுது.
ஆமா, எடப்பாடி பழனிசாமி பூத் கமிட்டி மெம்பர்ஸ்க்கு உத்தரவு போட்டிருக்காரு, நீங்க வேகமா வந்து செயல்படுங்க, எல்லாம் இது பண்ணுங்கன்ட்டு.
ம்.
ஆனா தேர்தலுக்கு இந்தியா கூட்டணிக்குள்ள போய் 3 முறை மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கு திமுக.
ம்.
ஆனா களத்தில் இறங்கி வேலையை ஆரம்பிச்சிருக்கிறது வந்து அதிமுக தான் தெரியுது. ஏன்னா மாவட்ட செயலாளர்கள் இங்க திமுக 72, அதிமுக 84 வர மாறி இருக்கு.
ம்.
புதுசா 12 பேரை நியமிச்சிருக்காங்க. எல்லாம் வந்து பயங்கரமா வேலை செய்யறாங்களாம். ஸ்டார்ட் ஆயிருக்கான்.
ஓஹோ! ஆமா. ஆனா கட்சி வேலையெல்லாம் வேகமா நடந்தா கூட, இந்த ஆட்சி வேலை வந்து ரொம்ப ஸ்லோவா தான் நடந்துட்டு இருக்கு. அதுவும் அந்த இடைநிலை ஆசிரியர்கள் நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம். உண்ணாவிரத போராட்டம் இருந்துட்டு இருக்காங்க. ஒரு 60க்கும் மேற்பட்டவர்கள் உடல்நல பிரச்சனை வந்துருச்சுன்ட்டு. இன்னைக்கு பார்த்தா 120க்கும் அதிகமானவர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. சீமான் வந்து நேர்ல ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ஆனா அரசு வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. பள்ளி கல்வித்துறையோட செயலாளர், அப்புறம் தொடக்க கல்வி இயக்குனர்னு பேச்சுவார்த்தை நடக்குது. ஆனா அதுல எந்த முன்னேற்றமும் இல்லை. இடைநிலை ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ஒரே வேலையை தான் பாக்குறோம். ஒரு நாள் முன்னாடி சேர்ந்தவங்களுக்கு அதிக சம்பளம், அடுத்த நாள் இருக்கவங்களுக்கு குறைச்ச சம்பளம் ஏத்துக்கவே முடியாது.
அது திமுக வந்து வாக்குறுதியா சொன்னாங்க. ஆனா இப்போ வரையும் நிறைவேற்றல. அதை தான் நாங்க கேட்குறோம். அவங்க வந்து முதல்வர் வந்து ஒரு தேதி சொல்லி இதுல இருந்து உங்களுக்கு அந்த ஊதியம் கிடைக்கும்னு அறிவிப்பு வெளியிட்டா மட்டும்தான் நாங்க போராட்டத்தை கைவிடுவோம்ங்கிறதுல உறுதியா இருக்காங்க. ஏன்னா நீண்ட நாட்களா போராடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நியாயம் கிடைக்காம அங்கிருந்து நகர மாட்டோங்கிறதுல உறுதியா இருக்காங்க.
சீமான்லாம் இப்ப ஆதரவு தெரிவிக்கிறாங்க, நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தொழிலாளர்கள் நலன்னா அவங்க தான் முன்னாடி வந்து நின்றுட்டு இருப்பாங்க.
கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து பேசியிருக்காங்க அதை பத்தி. ஆனா வந்து கூட்டணியில இருக்கிறதுனாலயோ என்னமோ வீரியமா எந்த செயலுமே இல்லை.
தோழமை சுட்டுதல் கூட கிடையாது. ஏன்னா திமுக எங்க வலிச்சிருமோ, நம்ம எங்க சீட்டு கிடைக்காம போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பட்டும் போடாம தான் வந்து கையாண்டுகிட்டு இருக்க கம்யூனிஸ்ட். ரெண்டு கம்யூனிஸ்ட் அப்படிதான் கையாண்டுகிட்டு இருக்காங்க இந்த விவகாரத்துல.
ஆமா. பட் ஆனா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து அவரு சந்திப்பாரு அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ வரையும் அந்த பேச்சுவார்த்தை நடத்தல. ஏற்கனவே அவர் வந்து உதயநிதியோட ரசிகர் மன்ற தலைவர்னு தான் எதிர்கட்சிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இப்பதான் படம் நடிக்கிறது இல்லையே, என்ன பண்றாருன்னு சோசியல் மீடியால போய் பார்த்தா அவரோட சோசியல் மீடியால அவரோட போஸ்ட் தானே இருக்கணும். ஃபுல்லா உதயநிதி போடுறதெல்லாம் ரீட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் நடந்துட்டு இருக்கு. பட் ஆனா இந்த பிரச்சனையை வந்து சீரியஸா எடுத்துக்கிட்டு ஆசிரியர்களுக்கு உரிய விஷயத்த பண்ணி தரணும் இந்த அரசு.
ஆமா, ஏன்னா போன வாரமே நர்ஸுகளும் போராட்டம் பண்ணாங்க, எங்களுக்கு வந்து வாக்குறுதி கொடுத்துட்டு இது வரைக்கும் ஏமாத்திட்டாங்க அப்படின்னு. அதே மாதிரி ஆசிரியர்களும் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா முதல்வர் மு க ஸ்டாலின் மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு டாஸ்க் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
இன்னொரு பக்கம் சென்னையில டெங்கு வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. சென்னை மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. இன்னும் பருவமழை வந்து தொடங்கவே இல்லை. அதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல 200க்கும் மேற்பட்டவங்க பாதிப்புன்னா தகவல் வந்துகிட்டு இருக்கு. இங்க சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணனுக்கு டெங்கு காய்ச்சல்.
ம்.
அவர் வந்து இப்ப வீட்லயே சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரா. சீக்கிரம் குணமாய் வரணும், எல்லாருமே பிரார்த்தனை செய்வோம். ஆனா அவருக்கு அந்த ஃபெசிலிட்டி இருக்கு, வீட்டுல சிகிச்சை எடுத்துப்பாங்க. வேற யாருக்கா பாதிக்கப்பட்டுச்சுன்னா ஆஸ்பத்திரி தான் போக வேண்டியதா இருக்கு. அதனால டெங்குவுக்கு இந்த அரசாங்கம் உடனடியா வந்து கவனம் வந்து செலுத்தணும்.
ம்.
ஏன்னா இம்யூனிட்டி கம்மியா இருக்கவங்களுக்குலாம் சட சட சடன்னு அந்த வந்து பிளேட்லெட் கம்மியாயிடும்.
ஆமா. ரொம்ப பாதிப்பும் தீவிரமா இருக்கும் டெங்குங்கும் போது. ஸோ அதனால கரெக்டான அவேர்னஸை வந்து இந்த அரசு முன்னெடுத்துட்டு போகணும். அதுலேயுமே ஸ்லோவாக தான் இருக்காங்க.
ஆமா, இன்னொன்னு வந்து மழைநீர் வடிகால் பணிகள்னு சொல்லிட்டு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஆரம்பிச்சாங்க. நல்ல விஷயம் தான். ஆனா முறையா செயல்படுத்தினாங்கன்னா அதுவும் இல்லைன்னு தான் தெரியுது. நிறைய இடங்கள்ல மண்ணு, பிளாஸ்டிக் குப்பைகள் எல்லாம் அடைச்சு வந்து நிக்குது.
ம்.
இப்ப தண்ணி வந்தாலும் அது ஒரு தண்ணி அதுக்குள்ள போக மாட்டேங்குது. மழை காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதாவது மாநகராட்சி ஊழியர்கள் வந்து பண்ணி வைக்கணும். இன்னொரு பக்கம் மழை வந்துச்சுனாலே ஸ்தம்பிச்சிருது சென்னை. ஒரு மணி நேரம் கூட மழையை தாக்கு பிடிக்க மாட்டேங்குது எல்லா ஏரியாவும்.
ம். டெங்கு பத்தி பேசிட்டு இருந்தோம்ல, அதே மாதிரி இந்த அரசு மருத்துவமனையோட அவலங்கள் வந்து நாளுக்கு நாள் வந்து தொடர்ந்துகிட்டே தான் போகுது. மதுரையில ராஜாஜி அரசு மருத்துவமனை, அங்க வந்து செப்டம்பர் 3ஆம் தேதி 7ஆம் தேதி 2 நாட்கள்ல 2 கர்ப்பிணி பெண்கள் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஒருத்தங்க செம்மலர், இன்னொருத்தங்க குப்பி. இவங்க விவகாரத்துல வந்து நிறைய குளறுபடி நடந்திருக்குன்ட்டு கம்ப்ளைண்ட் எழுந்துச்சு. இதை வச்சு மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு தணிக்கை குழு அமைச்சு எனக்கு அறிக்கை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அறிக்கையில சில ஷாக்கிங்கான விஷயங்கள்லாம் வந்து தெரிய வந்திருக்கு.
செம்மலர் அப்படிங்கிறவங்களோட அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து டாக்டர்ஸ், அதாவது இதய நிபுணரை கூப்பிட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை மாத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் அப்போ இறந்ததுக்கு அப்புறம் வந்து இந்த ரிப்போர்ட்டை மாத்திருக்காங்க. பட் இதெல்லாம் இறந்ததுக்கு முன்னாடி நடந்த மாதிரி மாத்திருக்காங்க. அதே மாதிரி ஆஸ்பிரின் அப்படிங்கிற டேப்லெட் கொடுத்ததை வந்து முன்னாடி ரிப்போர்ட்ல இருந்திருக்கு, இறந்ததுக்கு அப்புறம் அதை வந்து இல்லைன்னு மாத்திருக்காங்க. ஸோ இந்த ஃபோர்ஜரிலாம் பண்ணி கையெழுத்துமே வந்து மாற்றப்பட்டிருக்கு. இதெல்லாம் தேதியோட வந்து அந்த தணிக்கை அறிக்கையில வந்து தெரிய வந்திருக்கு. அதே மாதிரி அந்த இன்னொரு பெண்ணோட மரணத்துலையும் நிறைய விஷயங்களை வந்து மரணத்துக்கு முன்னாடி இருந்ததை அதுக்கப்புறம் வந்து வேற மாதிரி மாற்றி கையெழுத்துமே மாற்றி ஒரு ஃபோர்ஜரி வேலையை வந்து அங்கே உள்ள மருத்துவர்கள் பார்த்துருக்கதா அந்த தணிக்கை அறிக்கை வந்து சொல்லுது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த மருத்துவர்கள் அதுக்கு துணை போன ஊழியர்கள்னு எல்லாரையும் வந்து பணியிடை நீக்கம் பண்ண சொல்லி மாவட்ட ஆட்சியர் உத்தரவு போட்டிருக்காங்க. பட் ஒரு அரசு மருத்துவமனையில இந்த மாதிரியான ஒரு குளறுபடி வந்து நடந்திருக்கதை எந்த காலத்துலயுமே ஏத்துக்க முடியாது.
ம் ம்
அந்த ரமணா படத்துல வரும்ல, இறந்ததுக்கு அப்புறம் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, அது தனியார் மருத்துவமனைகள்ல நடந்து நம்ம இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம்ல. இப்போ அரசு மருத்துவமனையில இந்த இவங்க ரெண்டு பேருக்குமே இறந்ததுக்கு அப்புறம் கூட ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி நாடகம் நடந்திருக்குதா அந்த அறிக்கையில வந்து சொல்லியிருக்காங்க. இந்த லட்சணத்துல தான் வந்து தமிழ்நாட்டுல அரசு மருத்துவமனைகள் போயிட்டு இருக்குது.
ஆமா, இது வந்து மதுரையில் நடந்தது. எல்லா மாவட்டங்களும் எடுத்தோம்னா அது ஒரு பெரிய லிஸ்டாவே வந்து போய்கிட்டு இருக்கும். சென்னையில ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலேயே ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு விளையாட்டு வீராங்கனைக்கு வந்து கால் வந்து அகற்றப்பட்டது, இன்னொருத்தவங்களுக்கு வந்து வேற சிகிச்சைக்கு வந்து கை வந்து அகற்றப்பட்டது. இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. மா சுப்பிரமணியன் சுகாதாரத்துறை அமைச்சர் நிறைய பக்கம் மாரத்தான் ஓடிக்கிட்டு இருக்காரு. அதுக்கெல்லாம் வந்து அழைப்பு விட்டுக்கிட்டே இருக்காரு 2 மாசம் ஒரு டைம்.
ம்.
இதுல வந்து முழுசா வந்து கவனம் வந்து செலுத்தணும். அவ்வளவு குறைபாடுகள் இருக்கு ஆக்சுவலி சுகாதார அந்த துறையில.
ம்.
வருண், தமிழ்நாடு தன்னுரிமை கழக தலைவர் பழக்கருப்பையோ நான் பேட்டி எடுத்திருக்கேன்.
ம். ம்.
Vikatan TV ல டெலிகாஸ்ட் ஆயிருக்கு.
ம்.
அது வந்து எடப்பாடியே அண்ணாமலை வந்து மிரட்டினாருங்கிற ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்துருக்காரு.
ம்.
அது வேணுங்கிறவங்க பாருங்க. அதுல முக்கியமான கருத்தை வந்து சொன்னாரு, நான் 50 ஆண்டு காலம் அரசியல் இருக்கேன், ஆனா அண்ணாமலை மாதிரி சீமான் மாதிரி ஒரு தலைவரை நான் பார்த்ததே இல்லை வாழ்க்கையில அப்படின்னாரு.
ம். அவ்வளோ சிறப்பான தலைவர்கள்னு சொல்ல வராரா, இல்ல இப்படி ஒரு தலைவர்களா?
அதுவும் அண்ணாமலை இருக்கார்ல, ரத்தம்லாம் கொதிக்குது அவருக்கு, பிபி எல்லாம் எகிருது வயசானவருக்கு.
ஆமா, நேத்து ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. அதை பார்க்கும்போது நமக்குமே ரத்தம்லாம் கொதிக்குது.
ஆமா, அந்த நிருபர் வந்து ரொம்ப டெல்லி போயிட்டு வந்திருக்காருப்பா. இந்த அதிமுக என்டிஏல இருந்து அதிமுக பிரிஞ்சு வந்ததுக்கு பிறகு அண்ணாமலை டெல்லி போயிட்டு வந்திருக்காரு. அந்த நிருபர் ஒரு பெண் அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க பாஜக தலைவர்ல இருந்து உங்களை இறக்கி வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்கிறது ஒரு கேள்வி. இது ரொம்ப ரொம்ப சாதாரண ஒரு கேள்வி. இதுக்கு முன்னாடி பல தலைவர்கிட்ட இதுக்கு முன்னாடி கேட்கப்பட்ட ஒரு கேள்விதான், ஒன்றும் தவறான கேள்வி கிடையவே கிடையாது.
ஆமா, கட்சியில தொடருவீங்களான்னு கேக்குறாங்க தலைவரா இல்லைன்னா. இதுல என்ன தப்பு இருக்குன்னு தெரியல.
தெரியவே இல்லை இதுல. அதுக்கு வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், மரபு இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு கிளாஸ் எடுக்கிறது இது.
கிளாஸ் எடுக்கிற மட்டும் இல்லாம நீங்க என் பக்கத்துல வந்து நில்லுங்க, மக்கள் உங்களை பார்க்கட்டும் எல்லாரும்.
இந்த மாதிரி யார் அறிவாளி கேள்வியை கேட்டா 8 கோடி மக்களுக்கு தெரியட்டும்ட்டு வந்து இவரு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
இல்ல இதுல என்ன கேள்வி? இல்ல தொடருவேன், இல்ல கட்சியில கடைசி வரையும் இருப்பேன் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. இந்தியாலே கிளீனஸ்ட் பார்ட்டி பிஜேபி தான் சொல்றாரு.
ம்
தலைவரா இல்லைனாலும் நான் தொண்டனாவது தொடருவேன்னு சொல்லணும் ஒண்ணு. இல்ல இல்ல என்னைய தூக்கிட்டாங்கன்னா நான் வேற கட்சி ஆரம்பிச்சுக்கிறேன்னு சொல்லணும்.
ம்
அவர் வச்சிருக்க ஐடியாவெல்லாம் சொல்லணும். சரி, அதை சொல்லல.
இல்ல அதையுமே சொல்லியிருக்காரு. இப்ப என்ன மேட்டர்னா, இப்ப அவர் என்ன சொல்றாரு அந்த பேட்டியில என்ன சொல்றாரு, கொஞ்ச நேரம் கழிச்சு, எனக்கு தோட்டம் இருக்கு, நான் முதல்ல ஒரு விவசாயி தான், அதுக்கு பிறகுதான் நான் வந்து கட்சி தலைவர், எனக்கு விவசாயிகள் ஆடு மாடு தோட்டம்லாம் இருக்கு, நான் விவசாயம் பண்ண போயிடுவேன் அப்படிங்கிறாரு. அதுல
இப்பவே பண்ணிட்டு இருக்கேன்னு வேற சொல்றாரு, விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்னு.
ஐயோ தமிழ்நாடு எப்படி மாட்டிருக்கு பாரு.
ஆமா, ஆனா வந்து அதுல நான் என்ன முழு நேர அரசியல்வாதியா, முழு நேர அரசியல்வாதியா இருந்து நான் என்ன ஊழல் பண்ண போறேனா அப்படின்னு கேக்குறாரு. ஸோ அதனால முழு நேர அரசியல்வாதியா இருக்கிற அமித்ஷா, மோடிஜி இவங்களுக்கெல்லாம் அவர் வந்து இங்க இருந்து சவால் விட்டுருக்காரு. நீங்க எல்லாம் ஊழல் பண்றாங்க அப்படின்னு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
அவங்களாம் ஊழல் பண்றாங்களா?
ஏன்னா அவங்கெல்லாம் முழு நேர அரசியல்வாதிகள் தானே. இவர் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்றாரு.
அவங்க மட்டுமா? தமிழ்நாட்டுல நீ எடுத்துக்கோ, வானதி சீனிவாசன் முழு நேர அரசியல்வாதி தான், எல்முருகன் முழு நேர அரசியல்வாதி தான்.
அவங்க எல்லாம் பண்றாங்க, நான் பண்ணலன்னு தன்னை மட்டும் காப்பாத்திக்கிறாரா? ஆனா இவருமே முழு நேரமா அரசியல்ல தான் இருக்காரு. இவர் எங்கேயும் தோட்டத்துக்கு போறதாவோ இதாவோ நம்ம பார்க்கல. அப்பப்போ ஒரு போட்டோ எடுத்து போடுறாரே தவிர யாத்திரை இதுன்ட்டு முழு நேரம் அரசியல்ல தான் இருக்காரு. ஆனா அந்த கேள்வியில எந்த ஒரு சின்ன இது கூட இல்லை. ஆனா இதுல மரபு இருக்கா உங்களுக்கு, இதை கேட்பீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவங்கள கூப்பிட்டு பக்கத்துல நிக்க வச்சு நான் டிவியில காட்டணும்னு சொல்றாரு. இப்படி ஒரு விஷயம் வந்து இதுவரையும் தமிழ்நாட்டு அரசியல்ல நடந்திருக்கவே நடந்திருக்காது.
அது வந்து இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் வந்து சொல்ற கேளுங்க, நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னா பிரஸ் மீட்ல நீங்க மட்டும் சொல்றதுக்கு கேட்டுட்டு இருக்கணும்.
இல்ல அது எதுக்கு
கேள்வி கேட்டா பதில் வந்து சொல்லணும், கிளாஸ் எடுக்க கூடாது.
இல்ல அது ஏன் அந்த ஒரே வார்த்தையை ஒரு 10 வாட்டி சொல்றாருன்னா யோசிச்சுக்கிறாரு என்ன சொல்லலாம் அந்த இடத்துல.
ஐயோ சிக்கலான கேள்வி.
Listen to me, listen to me, listen to மீன்ட்டு ஒரு 10 வாட்டி சொல்லிட்டு அங்க யோசிச்சுக்கிறாரு. பட் இது வந்து தொடர்கதையா தான் இருக்கு. அந்த தலைவர் பதவியில ஒன்றும் கிடையாது, வெங்காயம் தான் இருக்காரு.
அப்ப ரிசைன் பண்ணிட்டு போக வேண்டியதானே, அதுல வேற உருக்கி உருக்கி ஒண்ணுமே இருக்காது அப்படிலாம் சொல்றாரு.
போக வேண்டியதானே, எதுக்கு உட்காந்துட்டு இருக்கீங்க? உரிக்காம ஒன்றும் இல்லைங்கிறது தெரியுது. சரி, ஓகே. நான் அந்த தலைவர் பதவி அவர் சொல்றதை சொல்றேன், அவர் சொன்னதை வச்சு சொல்றேன்.
I like it.
அதுக்கப்புறம் Okay. அதனால வந்து இந்த மாநில தலைவருக்கெல்லாம் எந்த அதிகாரமும் இல்லைங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு நான் விவசாயம் பண்ணுவேன்ட்டு சொல்லியிருக்காரு. பட் ஆனா அவர் பேசுறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத வகையில தான் இருக்கு. நிருபர்கள்ட்ட அவர் ஹேண்டில் பண்ற அந்த விதம்
ஆல்ரெடி வந்து என்டிஏ கூட்டணி இருந்து பிச்சுக்கிட்டு போயிருச்சு.
போயிடுச்சு. இன்னும் பேசி என்னென்ன போக போகுதுன்னு தெரியல. இவர் டெல்லி போனது மட்டும் இல்லாம வானதி சீனிவாசனும் டெல்லி கிளம்பி போனாங்க. ஸோ அதனால என்ன, மாநில தலைவரும் போறாரு, நீங்களும் போறீங்க, ஏதாவது அதிமுக கூட்டணி, ஆமா, தேசிய மகளிர் அணியில இருந்து நீங்க இருக்கீங்க போறீங்களேன்னு கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல 5 மாநில தேர்தலுக்காக ஒரு கூட்டம் நடத்திருக்காங்க, அதுக்காக தான் போறேன், நான் வேற எதுக்காகவும் போகல அப்படிங்கிறது வந்து சொல்றாங்க.
நம்ம தேசிய மகளிரணி தலைவி.
பட் அங்க போய் சில டிஸ்கஷன்லாம் பண்ணிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இந்த 5 மாநில தேர்தல் வருது இல்ல, தெலுங்கானா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் போன்ற 5 மாநிலங்கள்.
ம் ம்
அதுல வந்து பிரதமர் மோடி இப்ப கிளம்பி இருக்காரு.
ஆமா,
6 நாள்ல 8 கூட்டங்களுக்கு வந்து போக போறாராம். தெலுங்கானால 13,000 கோடிக்கு வந்து திட்டங்களை ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. இப்ப மணிப்பூருக்கு எப்ப ஆரம்பிப்பாருன்னா தேர்தல் வரப்பதான் ஆரம்பிப்பாரு அவரு.
அந்த டைம்ல அது கரெக்டா அந்த 2-3 மாசம் முன்னாடி தான் போவாரு.
ஆமா, கடந்த ஒரு மாசத்துல மணிப்பூரை பத்தி ஒரு ட்விட்டு கூட போடவே இல்லை அவரு.
ம்
எல்லாம் வந்து அவரு
0 தான் அந்த ட்வீட்டு.
எல்லாம் வந்து அவருடைய செல்ஃப் ப்ரொமோஷனா தான் இருந்தது. 5 மாநில தேர்தல் பாஜக ரொம்ப முக்கியமா பாக்குறாங்க. காரணம் என்னன்னா, கர்நாடகால ஜெயிச்சவனே காங்கிரஸோட கை ஓங்கிக்கிட்டே இருக்கு.
இன்னும் இந்த 5 மாநில தேர்தலில் 2 அல்லது 3 இடங்கள் காங்கிரஸ் வெற்றி பெற்றாங்கன்னா நம்மளுடைய செல்வாக்கு குறைஞ்சிடும். அதை நிச்சயம் வந்து நாடாளுமன்ற தேர்தல் எதிரொலிக்கும்னு நினைக்கிற பிஜேபி ரொம்ப மும்முரமா வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. அதனாலதான் ஒவ்வொரு மாநிலமா போய் பேசிட்டு இருக்காரு.
ஆமா.
இன்னைக்கு ராஜஸ்தான்ல வேற அசோக் கெலாட்டுக்கே தெரியும் நம்ம அரசை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க நம்மள அப்படிங்கிறது அப்படின்லாம் பேசியிருக்காரு. ஸோ அங்க ராஜஸ்தான்ல ரொம்ப நம்பிக்கையோட பிஜேபி வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா மாப்பில நமக்கே இப்ப ரிசல்ட் தெரியுது ஓரளவு காங்கிரஸ் தான் வருவாங்கன்ட்டு.
கிட்டத்தட்ட. ம்.
தெலுங்கானால விட மாட்டார் அவரு. நான் பி டீமா இருக்கிறேனே தவிர உங்களை நான் இங்க விட மாட்டேன் பாப்பல சந்திரசேகர் ராவ் அங்க.
ஆமா. ஆமா.
இன்னொரு பக்கம் சத்தீஸ்கர்.
சத்தீஸ்கர்லயும் கொஞ்சம் காங்கிரஸ் மேல பெரிய அதிருப்தி இல்லைங்கிறதுனால திரும்பியும் காங்கிரஸே ஆட்சிக்கு வரலாம்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் ஏர்லி ப்ரெடிக்ஷன்ஸ் தான், போக போக தெரியும்.
ம் ம்
இன்னொரு பக்கம் பீகார்ல வந்து அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து ஆரம்பிச்சாங்க. கோர்ட்ல பீகார் உயர்நீதிமன்றத்தில் இதை எடுக்கக்கூடாதுன்னு கேஸ் போட்டாங்க. பட் ஆனால் அதை தள்ளுபடி பண்ணிருச்சு நீதிமன்றம். ஸோ தொடர்ந்து எடுத்தாங்க. இப்போ உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸ் விசாரணைக்கு வர்றதுக்குள்ள இங்கே வந்து நிதிஷ்குமார் வந்து லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. அங்கே வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள் வந்து 27% பேர் இருக்காங்க. மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் 36% பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பட்டியலின மக்கள் வந்து 19% பேர், பழங்குடி மக்கள் 1.6% பேர் இருக்காங்களாம்.
ம்
பொது பட்டியலில் 15% பேர் வந்து இருக்கதா வந்து அந்த பட்டியலில் சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தம் 13 கோடி மக்கள் வந்து பீகார்ல வசிக்கிறாங்கிறதையும் இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வச்சு அடுத்தடுத்த அரசியல் காய்களை நகர்த்துறதுக்கு நிதிஷ்குமார் வந்து தயாராகிட்டாரு.
ம் மோடியும் தயாரா இருக்காரு.
ம்.
எப்படின்னா வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நாங்க எடுப்போம்னு காங்கிரஸ் சொல்லியிருந்தாங்களா, வாக்குறுதி வந்து கொடுத்தாங்கல்ல, அதனால பாருங்க நாங்க எல்லா பெண்களும் முன்னேறணும்னு நினைக்கிறோம்.
ம்.
பட் காங்கிரஸ் வந்து சில சாதியில் இருக்க பெண்கள் தான் முன்னேறணும்னு நினைக்கிறாங்க, அதனால ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறாங்கன்னு போட்டு விட்டாப்ல.
ஓ, அப்படி பிளேட்டை திருப்பிட்டாரா? ஓகே.
கத்துக்கணும் இதை.
காங்கிரஸ் இந்த ஆண்டுக்கான நோபல் பரிசு மருத்துவத்துறையில வந்து அறிவிச்சிருக்காங்க. mRNA Covid vaccines இதை வந்து டெவலப் பண்ண 2 மருத்துவர்கள் தான் அதை பகிர்ந்து எடுத்துக்க போறாங்க அந்த நோபல் பரிசை. ஒருத்தர் வந்து கேட்டலின் கேரிகோ, இன்னொருத்தர் வந்து ட்ரூ வெய்ஸ்மன் அப்படிங்கிற 2 மருத்துவர்களுக்கும் வந்து இந்த ஆண்டு கிடைச்சிருக்கு நோபல் பரிசு.
ஓகே, வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம்.
ம்.
லெகின்ஸ் 1978 லெகின்ஸ் ஆண்களின் உடையாக இருந்தது.
பின்னர் இதை பெண்கள் பறித்து கொண்டனர் அப்படின்னு ஏதோ பழைய படத்தை எடுத்து போட்டிருக்காங்க.
எனக்கு வேற வழி தெரியல ஆத்தா, புரட்டாசி மாதம் இயக்கங்கள்னு சொல்லிட்டு
சப்பாத்தி வச்சே மீன் செஞ்சிருக்காங்க.
தீபாவளி விளம்பரம் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு.
நான் இன்னும் பொங்கல் செலவுக்கு வாங்கின கடனையே கட்டி முடிக்கலடா.
டாஸ்மாக் நிறுவனம் நிதி வழங்காததால் போதை மறுவாழ்வு மையங்கள் மூடப்படும் அபாயம். செய்தி.
மறுவாழ்வு மையங்களுக்கே மறுவாழ்வு கொடுக்க வேண்டியிருக்கும் போல இருக்கே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு என்னங்க சார் உங்க திட்டம் அப்படிங்கிற கேள்வியா கேட்கலாம், விருதாவும் வந்து கொடுக்கலாம்.
ம்.
என்ன காரணம்னா, ஆசிரியர்கள் போராட்டம் தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு மேல நின்றுகிட்டு இருக்கு. பாதி பேர் மயக்கம் போட்டு விழுந்துகிட்டே இருக்காங்க. அப்ப கூட இந்த அரசாங்கம் வந்து மனசாட்சியே இல்லாம கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம நடந்துக்கிறாங்க அப்படிங்கறத ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஒரு பக்கம் மாவட்ட செயலாளர்கள் வந்து நீங்க நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராகலாம் சொல்லிட்டு இருக்காரு. பட் கண்ணு முன்னாடி நடக்கிறத முதல்ல வந்து பார்க்கணும். அதே மாதிரி டெங்கு அபாயமும் பெருசாகிக்கிட்டு இருக்கு. சென்னையில அந்த மழைநீர் வடிகால் பணிகளும் முறையாக வந்து முடிக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் மக்கள் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் சேர்த்து என்னங்க சார் உங்க திட்டங்கிறத கேள்வியா கேட்டுட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம். நாளைக்கு சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜில் டாக்டர் பி வீரமுத்துவேல் கலந்துக்கிறாரு.
நன்றி.
வேணுங்கிறவங்க நிச்சயம் வந்து போய் பாருங்க அவரை. நன்றி, வணக்கம்.